சத்குருநாத் மகராஜ் கி ஜெய். அதென்ன பழமா இல்லை இலையா இல்லை மயில் பீலிதானா? அதென்ன பழமா இல்லை இலையா இல்லை மயில் பீலிதானா? சட்டென ஒரு கையால் ஒரு கணத்தில் தூக்கி கோகுலம் காத்தனையே கோபாலா கோபாலா கிரிதர கோபாலா. சட்டென ஒரு கையால் ஒரு கணத்தில் தூக்கி கோகுலம் காத்தனையே கோபாலா கோபாலா கிரிதர கோபாலா. கோபாலா கோபாலா கிரிதர கோபாலா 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 கிரிதர கோபாலா. குளிர் மழையால் உன்னை தேடி ஓடி வந்த கோப கோபியரையும், குளிர் மழையால் உன்னை தேடி ஓடி வந்த கோப கோபியரையும், ஆவினம் கன்றையும் அரவணைத்து உன் திருவடியில் வைத்து காத்தனையே. ஆவினம் கன்றையும் அரவணைத்து உன் திருவடியில் வைத்து காத்தனையே கோபாலா கோபாலா கிரிதர கோபாலா. கோபாலா கோபாலா கிரிதர கோபாலா. தேவர் கோனும் நடு நடுங்கி பதை பதைத்து திருவடியில் வந்து வீழ்ந்தனனே. தேவர் கோனும் நடு நடுங்கி பதை பதைத்து திருவடியில் வந்து வீழ்ந்தனனே. தன் தவற்றை தானே உணர்ந்து மன்னித்தருள வேண்டினனே. தன் தவற்றை தானே உணர்ந்து மன்னித்தருள வேண்டினனே. கோபாலா கோபாலா கிரிதர கோபாலா. கோபாலா கோபாலா கிரிதர கோபாலா. ஆகாச கங்கையால் ஐராவதமும் காமதேனுவும் பாலை பொழிய, ஆகாச கங்கையால் ஐராவதமும் காமதேனுவும் பாலை பொழிய, தேவர்கள் சூழ்ந்து கோவிந்தா கோவிந்தா என்று முடிசூட்டினரே.
தேவர்கள் சூழ்ந்து கோவிந்தா கோவிந்தா என்று முடி சூட்டினரே கோபாலா கோபாலா கிரிதர கோபாலா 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 கிரிதர கோபாலா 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 கிரிதர கோபாலா. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. சத்குருநாத் மகராஜ் கி ஜெய்.